புரட்சி தலைவர் காலத்தில் அவரது தலைமையை ஏற்று விசுவாசத்துடனும் உறுதியுடனும் செயல்பட்டார். புரட்சி தலைவருக்கு பின்னால் என் தலைமையை ஏற்று விசுவாசத்துடனும் உறுதியுடனும் செயல்பட்டு வருகிறார். கழகம் பிளவுபட்ட ஒரு சோதனையான காலகட்டத்தில் கொள்கை பிடிப்புடன் தடுமாற்றம் சிறிதும் இன்றி விசுவாசமாக என்னுடன் இருந்து செயல்பட்டவர் அன்பு சகோதரர் திரு செங்கோட்டையன் அவர்கள். 1989 சட்டமன்ற தேர்தலில் சேவல் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற பெருமைக்கும் உரியவர் அவர். அருமை சகோதரர் செங்கோட்டையன் கடமையை உணர்ந்து செயல்படும் கடுமையான உழைப்பாளி. எத்தகைய கடினமான பணி என்றாலும் முகமலர்ச்சியோடு ஏற்று திறம்பட செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்றவர். எப்போதும் சுறுசுறுப்பாக பணியாற்றுவதில் வல்லவர். பார்வைக்கு எளியவராக, பழகுவதற்கு இனியவராக, அனைவரிடம்.